மதுரையில் அண்மையில் நடைபெற்ற பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்ற மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசுகையில், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் அமையப்போகிறது என பேசியிருந்தார். இது அன்று அரசியல் களத்தில் பெரும் பேசுபொருளாக மாறியது. இதற்கிடையில் வரும் சட்டசபை தேர்தலில் தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைய வேண்டுமென்றால் அதிமுக போட்டியிடும் தொகுதிகளில் சரிபாதி தொகுதிகள் பாஜக போட்டியிட வேண்டும் என அண்ணாமலை பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியிருப்பதாக பரபரப்பு செய்தியும் வெளியாகியிருக்கிறது. இதற்கிடையில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய நெருங்கிய அதிமுக நிர்வாகிகளிடத்தில் தொடர்ந்து பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சி அமையும் என்று பேசி வருகிறது. இப்படி தொடர்ந்து பாஜக பேசி வந்தால் பாஜகவை கூட்டணியில் இருந்து வெளியேற்றிவிட்டு நம்மோடு கூட்டணி அமைப்பதற்கு தயாராக இருக்கும் தவெக விஜய் அவர்களை கூட்டணியில் சேர்த்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நாம் சந்திக்கலாம் என்ற யோசனையிலும் எடப்பாடி பழனிசாமி இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.